ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பூசணிக்காய் கூட போட்டிருந்தோம். அது ஹேண்டில் எப்படி போடுறதுன்றதை பார்க்கலாம். அது எப்படின்னா, நம்ம ஈஸியான முறையில் ஈஸியாக போடுறதுக்கு இது உள்ளரெல்லாம் வந்து சொருவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் உள்ளே சொருவாத நம்ம ஈஸியாக ஹேண்டில் எப்படி போடுறதுன்றது நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த பூசணிக்காய் கூடைக்கு நான் ஒரு பக்கம் நான் இது பண்ணிகிட்ருக்கேன். அது எப்படின்னா, இங்கே பாருங்கள், நம்ம அளவு எப்படி எடுத்திருக்கேன்னா, நம்ம இதுதான் ஃபஸ்ட் நாட்டு. இதுலேருந்து செகண்ட் நாட்டிலேருந்து நான் இந்த பக்கம் அளவு எடுத்து போட்டிருக்கிறேன். அது ஈவனாக வரும். இந்த பக்கம் நம்ம கரெக்டாக போட்டோம்னா நமக்கு இந்த பூசணிக்காய் கூடைக்கு ஈவனாக வரும். அதுக்காக வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் இது மாதிரி கூடைங்க முடிச்சுட்டு இந்த ஹேண்டில் வந்து எப்படி போடுறதுன்றதை நான் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சொருவுறதே உள்ளே இருக்காது பாருங்கள். நம்ம இன்சர்ட் பண்ணவே தேவையில்லை. ஒரு மேல் ஒயர் மட்டும் தான் இன்சர்ட் பண்ணுவோம். அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து உள் ஒயர் வந்து நான் 4 ஒயர் வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு ஒயரும் ஒன் சைடு வந்து 4 ஒயர் வச்சுருக்கிறேன். சரிங்களா? 3 அடியும் 2 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். சரிங்களா? 3 அடியும் 2 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். உள் ஒயர் ஒரு பக்கம் மட்டுங்க. அதை மடித்தோம்னா இப்போ வந்து 4 ஒயர் மடித்தோம்னா 8 ஆகிடுது இல்லைங்களா? இந்த பக்கம் 4 ஒயர், அந்த பக்கம் 4 ஒயர். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி தான் போடுவோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கும் இது பிடிக்குன்றது நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் போடுங்க. 4 ஒயர் வச்சுருக்கிறேன் பாருங்கள், காமிக்கிறேன். 4 ஒயர் எடுத்துருக்கிறேன். சரிங்களா? திக்கான ஒயர்னால் 3 எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி நார்மலாக நம்ம டீலக்ஸ் ஒயர்னால் 4 ஒயர் நான் எடுத்துருக்கிறேன். ஒன் சைடுக்குங்க. இது ஒன் சைடு வந்து 4 ஒயர் நான் ஃபிட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட் நாட்டு, கடைசியில் இருக்குது ஃபஸ்ட் நாட்டு. இந்த ரெண்டாவது நாட்டில் நம்ம போட போகிறோம். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம போட்டு இது பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம இது உள்ளார கரெக்டாக நம்ம இன்சர்ட் பண்ணும்போது கரெக்டாக பண்ணுங்கள். அது மாதிரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் இந்த கூடை ரொம்ப அழகாக இருக்கும். என்னென்னா நீங்கள் இதே மாதிரி எல்லா கூடைக்கும் போடலாம். சொருகாத உள்ளே வந்து ஈஸியாக சொருவாத மாதிரி. ஏன்னா சொருவுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஹேண்டிலு. அதனால் வந்து முடிச்சு போட்டு சொருவது ரொம்ப ஒரு இது இல்லையா? அதனால் முடிச்சு இல்லாமல் நம்ம போடுறதுக்கு தான் நம்ம இந்த மெத்தட் நான் சொல்கிறது. இது வந்து நம்ம வீடியோஸில் வந்து ஏற்கனவே ஒரு 5 மாதத்துக்கான வீடியோஸில் இருக்கும். நான் அந்த லிங்க்கை வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன். நான் ஃபஸ்ட்டு போடும்போது எப்படி இருந்ததுன்றதை பாருங்கள். அதே தான் இந்த மெத்தடில் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். ரெண்டுத்தையும் ஈவனாக அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 4 ஒயருங்க, 4 ஒயர் ரெண்டுத்தையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதுக்கு வந்து செலோ டேப் யூஸ் ஆகுங்க. அந்த செலோ டேப் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. செலோ டேப்பை நம்ம ஒட்டிக்கலாம். இந்த 4 ஒயரை மடித்தா 8 ஆகிடுது இல்லைங்களா? நல்லா ஒரு 2 சுற்று நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு கட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து ரெண்டு சைடும் நம்ம வந்து இதே மாதிரி தாங்க. இது பாருங்கள், இந்த சைடும் அந்த சைடும் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கணும். அதுக்கப்புறமா இந்த சைடு நம்ம லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரை மடிச்சுக்கோங்க. ஈவனாக மடிச்சுக்கோங்க, சரிங்களா? அது எதுவுமே இதாகாது. ஈவனாக இப்படி மடித்து இந்த சைடு இப்போ பாருங்கள், கரெக்டாக இப்படி மடித்து கொண்டு வந்தோம்னா இந்த சைடு எடுத்துன்னு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடில் இந்த இடத்த கரெக்டாக இருக்கணுங்க. இதே மாதிரி, ஏன்னா அந்த அளவு நீங்கள் எடுத்தீங்கன்னா எனக்கு இந்த ஹேண்டிலுக்கு இந்த அளவு சரியாக போச்சு. நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு சின்னதாக வேணும்னாலே எடுத்து இந்த மாதிரி பாதி பாதியாக பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு செல்லோ டேப் போட்டுக்கலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒரு முறைக்கு ரெண்டு முறை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிட்டோம். இப்போ இந்த சைடு இருக்குது இல்லைங்களா, இந்த சைடு இருக்கிற ஒயரை நம்ம பாருங்கள், இங்கே கொஞ்சம் தூரத்தில் நம்ம ஒரு முறை மடித்து இங்கே ஒரு இது போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து இது மேலேங்க இது ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சு நான் கொஞ்சம் தாங்க போடுவேன் இந்த பக்கம் செல்லோ டேப்பு. அப்புறம் நம்ம பின்ன பின்ன சரியாக போயிடும். அதனால் முழுசாக நான் போடுறதில்ல. ஒன்ஸ் வந்து மடித்து ஒரு டைம் போட்டோமா, இப்போ வந்து இந்த கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு செல்லோ டேப் போட்டுக்கோங்க. இந்த தூரத்துக்கு பிடிச்சிட்டு ஒரு செல்லோ டேப் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு புரியணுன்றதுக்காக நான் சொல்லி கொடுக்குறேங்க. இல்லைன்னா நான் கடகடன்னு முன்ன மாதிரி கொஞ்சோண்டு செட் பண்ணுறது மட்டும் சொல்லிவிட்டு நான் இது பண்ணிவிடுவேன். இது வந்து புரியட்டும் அப்படின்றதுக்காக இது எப்படி போட்டுங்க போடுறீங்கன்னு கேட்குறதுனால நான் போடுறேங்க. இது பாருங்க, மறுபடியும் ஒரு செல்லோ டேப் இப்படி ஒட்டிக்கோங்க. டைட்டாக ஒரு ரெண்டு சுற்றி சுற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் இவ்வளோ தான் செட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா இந்த பக்கம் இப்படியே விட்டுடுவேன். எப்படின்னா நம்ம பின்னின்னு வர பின்னின்னு வர நமக்கு இந்த பக்கம் கரெக்டாக வந்துடும், சரிங்களா? இதுதான் இந்த அளவில் நான் அப்படி ஃபிட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு உள் ஒயரு உள்ளே வந்து நம்ம இந்த ஒயர் மட்டும்தாங்க இருக்கணும், வேறு எந்த ஒயரும் இருக்காது. அதுக்கு மேலே நம்ம பின்னுற ஒயர் வந்து இதுக்கு வந்து நான் 3 அடியும் 2 இன்ச்சு எடுத்துருக்கிறேன். மடித்தா இந்த மாதிரி வருதுன்றதுனால அது மாதிரி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து மேல் ஒயர் வந்து 9 அடி எடுத்துருக்குறேங்க ஒவ்வொரு ஒயரும். அது நான் அளக்கணுன்றது இல்லை, ஏன்னா வீடியோ லென்த் ஆகிடும். மேல் ஒயர் வந்து 2 ஒயர் எடுத்துருக்குறேன். 2 ஒயர் வந்து 9 அடியில் எடுத்துருக்குறாங்க. 9 அடியில் எடுத்தோம்னா கரெக்டாக நமக்கு சரியாக போயிடும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம இப்படி இன்சர்ட் பண்ணிக்கலாம். மேலே விட்டுட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சுட்டு நம்ம அவ்வளோதாங்க பின்னணுங்க. இது கரெக்டாக வரும். இப்படி நம்ம செட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் பின்னுங்க, தெரியுதுங்களா? இப்போ வந்து நான் இது வந்து உருட்டு ஹேண்டில் தான் போட போகிறேங்க. ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா கொஞ்சோண்டு இதாகிடுச்சு.
ரெண்டுத்தையும் ஈவனாக வச்சுட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உள்ளே இருக்கிற ஒயரை எடுத்து இந்த பக்கம் இப்படி விட்டுட்டு இப்படி உள்ளே இந்த பக்கம் இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி கீழே எடுத்திங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். இதை அப்படியே டைட் பண்ணிக்கோங்க. இந்த ஒயர் இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயர் எடுத்து இதுக்கு மேலே விட்டு இந்த பக்கம் எடுத்திங்கன்னா செகண்ட்ஸ் இந்த மாதிரி வந்துடும். ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. அதுமா இந்த பக்கம் மேலே இந்த பிங்க் இருக்குது பார்த்திங்கன்னா அதை எடுத்து கீழே போட்டு இந்த பக்கம் கொண்டாந்துருங்க. கொண்டாந்திங்கன்னா இப்படி வந்துடும். இதுக்கு கீழே வந்துடுது பாருங்கள். இதுதாங்க உருட்டு ஹேண்டில். அதுக்கப்புறமா இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இதில் விட்டு இப்படி கீழே ஒரு சுற்று சுற்றிடணும். சுற்றிட்டிங்கன்னா கரெக்டாக அதே மாதிரி ஈவனாக கீழே வந்துடும். இவ்வளோதாங்க இந்த ஒயர் நம்ம இது பண்ணுறது. டைட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த சைடு போட்டோம் இல்லைங்களா, இப்போ இந்த சைடு இதை எடுத்து இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே சுற்றினோம்னா கீழே வந்துடும். சரிங்களா? தெரியுதுங்களா? இருங்க, ஒன்றும் தெரியவே மாட்டேங்குது. ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒயர் எடுத்து இப்படி போட்டு இந்த பக்கம் சுற்றி கீழே எடுத்துருவேன். நான் ஒரு விரல்லே செய்கிறதுனால உங்களுக்கு தெரியுதுன்னா என்னன்னு தெரியல. இவ்வளோதாங்க. இப்படி எடுத்து இப்படி போட்டு நான் விரல்லே எடுப்பேன் பாருங்கள். இந்த பக்கம் போட்டோமா, இப்போ இந்த பக்கம். இவ்வளோதான். இது வந்து உருட்டை ஹேண்டிலுங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்று போடுறதும் போடலாம், ரெண்டு ஒயர் ஹேண்டில் போடுவோம் இல்லைங்களா, ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு எடுப்போம், அந்த மாதிரியும் போடலாம், இந்த மாதிரியும் போடலாம். எல்லாத்துக்குமே வந்து ஒயர் இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக போட்டு உள்ளே வந்து ஒயர் சொருக வேண்டிய அவசியமே கிடையாது. பாருங்கள், அப்படியே நம்ம கரெக்டாக போட்டு வரலாம். இதுக்கு வந்து 4 ஒயர், நான் இந்த பக்கம் 4 ஒயர், அந்த பக்கம் 4 ஒயர் மடித்தா 8 8 16 ஒயர் ஆகிடுது இல்லைங்களா. இதை மடித்தா 8 ஒயர் ஆகிடுது, அதை மடித்தா 8 ஒயர் ஆகிடுது. அந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கிறேங்க. அவ்வளோதான். ஒன்றும் டைட் பண்ணி போட்டுனாங்க அப்படியே ஒன்றும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணவே தேவையில்ல. அப்படியே போட்டிங்கன்னா டைட்டாக இழுத்து போட்டிங்கன்னா வந்துடும். அவ்வளோதாங்க. இது இவ்வளோ மேலே வந்துட்டு கடைசியில் இந்த மேல் ஒயரை மட்டும்தான் நான் சொருகுவேன் நான். அதுக்கு தான் இந்த மெத்தடு நான் வந்து அதிலே அந்த வீடியோவில் சொல்லலான்னு இருந்தேன். அது வந்து வீடியோ எனக்கு ரொம்ப லென்த் ஆகிடுச்சுன்றதுக்காக நான் போடலை. அதுவும் அது கொஞ்சம் விரல் அடிபட்டுருந்ததில்ல, அதனால் போட முடியலைங்க. இப்போ கொஞ்சம் சுமார் ஆகிடுச்சி. இது மேலே அப்படியே பின்னிட்டு வாங்க. உருட்டை ஹேண்டிலு கீழே அப்படியே ஒரு விரல்லே எடுத்துக்கலாங்க. இப்படி விட்டு இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். எல்லா ஹேண்டிலுக்கும் நான் இந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். இதனுடைய லிங்க் நான் ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடியே நான் போட்டிருப்பேன். இதனோட லிங்க்கை நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். கூடைக்கும் நம்ம இந்த மாதிரி தாங்க போடுவோம். இது வந்து பூசணிக்காய் கூடைக்கு இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். ஏன்னா அது வந்து உள்ளார கை உள்ளே விட்டு நம்ம சொருக முடியாது இல்லைங்களா. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். அதுக்காக நான் இது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் போடுங்க. இந்த மாதிரி ஒயர் செட் பண்ணிவிட்டு எல்லா கூடைக்கும் இந்த மாதிரி ஒயர் செட் பண்ணி போடுங்க, ரொம்ப நல்லா வரும். உள்ள ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஒரு சிலரெல்லாம் முடிச்சு போடுறது சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வராது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். ஒயரும் வந்து நமக்கு வேஸ்ட் ஆகாது. மெயின் வந்து நம்ம சொருவுறது வந்து உள்ளே சொருவுறது தான் நம்மளுக்கு கஷ்டம். இந்த பேக்கை திருப்புறது அதெல்லாம் நம்ம செய்கிறது இல்லைங்க. பேக்கை திருப்பி நான் எப்போவுமே பேஸ்கெட்டை வந்து சொருகிறதே கிடையாது. அது பேஸ்கெட் திருப்பினோம்னாவே அதனுடைய டெம்பர் எல்லாம் போயிடும். பேஸ்கெட்னுடைய டெம்பர் இப்படி இப்படி இருக்கிறது வந்து நம்ம திருப்பினோம்னா லூஸ் ஆகிடும், அது போயிடும். அப்படியே நீங்கள் சொருவிக்கலாம். இந்த மாதிரி ஹேண்டில் போட்டால் நமக்கு ஒன்றும் ரிஸ்கே கிடையாதுங்க. இது ரொம்ப நல்லா வரும் பாருங்கள். நம்ம சீக்கிரமாக போட்டுடலாம். இந்த உருட்டு ஹேண்டில் வந்து நம்ம ஒரே ஒரு 10 மினிட்ஸில் போட்டுடலாம். ஒயர் செட் பண்ணிட்டிங்கன்னா 10 மினிட்ஸ் கூட தேவைப்படாது, அவ்வளோ சீக்கிரம் போட்டுடலாம். நமக்கு இந்த வீடியோ கொஞ்சம் தூரமாக நான் எடுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கிட்ட பிடிச்சோம்னா கடகன்னு போட்டுருவேங்க. இது நான் அடுத்த வேற ஒரு வீடியோவில் வந்து பூசணிக்காய் கூட போட்டு காமிக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா அது ஏற்கனவே போட்டிருந்தது, இப்போ ஆர்டர்ஸ் இருக்கிறதுனால சரியாக போட முடியல. அது அப்போ கூட நான் ஒரு ஒரு வீடியோ போடலான்ட்டு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ தேவைப்படும் உங்களுக்கு. எப்படின்னா இந்த பூசணிக்காய் கூட, பூஜை கூடைங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். அதை நீங்கள் வந்து இவ்வளோ ஈஸியாக நீங்கள் செய்யலாம். இது வந்து ஈஸியான மெத்தடுங்க. இந்த ஹேண்டிலு கஷ்டம் இல்லாத ஹேண்டில்னு சொல்லுவோம். அப்படியே போட்டு நம்ம சொருகாமல், சொருகிறது தானே கஷ்டம், முடிச்சு போட்டு சொருகிறது தானே கஷ்டம். அந்த மாதிரி நம்ம இல்லாமல் செலோ டேப் மட்டும் இதுக்கு வேணுங்க. அதை நம்ம செட் பண்ணிவிட்டு அழகாக செட் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லா ஒரு ஹேண்டிலாக வரும் பாருங்கள். ரொம்ப திக்காக இருக்கும். 4 ஒயர் கொடுத்ததுனால திக்காக இருக்கும். 4 நாளாக மடிச்சிடுறோம் இல்லைங்களா, அப்போ திக்காக இருக்கும். நீங்களும் அது மாதிரி போடுங்க. இந்த முழுசாக போட்டுட்டு நம்ம இந்த வீடியோவில் கீழே நம்ம எப்படி உள்ளே சொருவுறதுன்றதை நான் சொல்கிறேங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது, வீடியோஸ் லென்த் ஆகிடும். சொருவுறதுக்கு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாவது நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா. கை ரொம்ப தூரத்தில் வச்சு செய்கிறதுனால எனக்கு கை வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இப்படியே அவ்வளோதாங்க, இப்படியே பின்னிட்டு வர்றது தான். உருட்டு ஹேண்டில்ன்றது இதுதாங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிறது வேறு ஹேண்டில், அது 2 ஒயர் ஹேண்டில் சொல்லுவோம். இது வந்து அப்படியே இது பாருங்கள், இப்படி சுற்றினோம்னா கரெக்டாக இப்படி வந்துடும். விரல்லே நம்ம தள்ளிக்கலாங்க. நம்ம உள்ளே போட்டு இப்படி பண்ணணுன்றதுல விரல்லே அந்த அந்த விரலில் நம்ம தள்ளி போட்டுக்கலாம். போட்டு இப்படி இது பண்ணும்போது டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அப்போ வந்து இந்த பாருங்க, ஒன்றுமே லூஸே இருக்காது. ஒயர் வந்து லூஸ் ஆகாது, டைட்டாக இருக்கும். ஒன்ஸ் போட்டோம்னாவே போதும். நீங்கள் வந்து ரொம்ப இறுக்கினெல்லாம் இருக்கணுன்றது இல்லை. போட்டு இப்படி திருப்பிட்டு இந்த பக்கம் டைட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பிடிச்சிக்கோங்க, இந்த பக்கம் இது பண்ணுங்க. இவ்வளோதாங்க. இந்த ஹேண்டில் ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஒரே 10 நிமிஷத்தில் ஒரு ஹேண்டில் போட்டுடலாம். ஒயர் செட் பண்ணிட்டு 10 நிமிஷத்தில் நீங்கள் ஒயர் இது பண்ணி போட்டுட்டு சொருவிடலாம். இதை நான் முழுசாக போட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். முடிச்சிட்டேன்னா 9 அடி எடுத்துக்கோங்க, சரியாக போயிடும். எனக்கு இது சரியாக போயிடுச்சுங்க. நம்ம டைட்டாக போட்டுக்கோங்க. டைட்டாக போட்டு இங்கே பாருங்கள், ஒன்றும் நான் அதிகமாகலாம் எதுவும் பண்ண மாட்டேன். இப்படி தாங்க நம்ம போடுவோம்.
நம்ம இங்கே செட் பண்ண இடத்துல இதை வந்து சொருவிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். டைட் பண்ணிவிட்டு உள்ளே இப்போ வந்து இந்த 2 ஒயர் வந்துச்சு இல்லைங்களா, இப்போ ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு ரெண்டு ஒரு பக்கம் வருது இல்லைங்களா, இந்த சைடு 2 இந்த பக்கம் 2, அதை மட்டுமே முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு அதை மட்டுமே நம்ம சொருவிக்கலாம். அதை மட்டுமே நம்ம சொருவிக்கணும். சரிங்களா? அது பாருங்க, அதை மட்டுமே நம்ம சொருவிட்டோம்னா ஒரு 5 பூக்கு போகும். அவ்வளோதாங்க. ரொம்ப தூரத்துக்கெல்லாம் போகாது. அதுக்கப்புறமா நம்ம இந்த இடத்துல இப்படி பிடிச்சி கட்டிக்கலாம். அதுக்கு நம்ம எப்படின்றத நான் சொல்கிறேன். பிடிச்சி கட்டுறதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஒரு சிலர் வந்து எல்லாத்துக்குமே இது கமெண்ட் பண்ணிடுறீங்க. தெரியாதவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேங்க. இது மாதிரி ஒரு சும்மா ஒரு 2-3 ஒரு அடியில் ஒரு முக்கால் அடி எடுத்துப்பேங்க. முக்கால் அடி எடுத்தோம்னா சரியாக போயிடும். அவ்வளோதாங்க. இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்படி நின்றுக்கும். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம இவ்வளோ நீட்டு ஒயர் தான் நான் எடுப்பேன். அது என்ன பண்ணுங்க, இந்த 2 பூவில் நம்ம ஃபிட் பண்ணாங்க இல்லைங்களா, அதே மாதிரி 2 பூலையும் நம்ம சொருவி போட்டுக்கலாம். பிடிச்சிக்கோங்க. இதை ரெண்டு சைடு போட்டு பூஜை குடைக்கு ஹேண்டில் எப்படி சொருவுறதுன்றதை நான் சொல்கிறேன். ஏன்னா அது ஒரு மாதிரி சொருவியிருப்பேன். ஒன்ஸ் நான் காமிக்கிறேன், இல்லைன்னா அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ போடலான்னு இருக்கிறேன். அவ்வளோதாங்க. இது போட்டு சொருவிட்டுமா, இது வந்து அப்படியே சொருவிக்கணும். அவ்வளோதான். இந்த பூஜை குடைக்கு ஹேண்டில் ரெண்டுமே ஒரே லெவலில் வருங்க. ஒயர் மட்டும் வெட்டும்போது கரெக்டாக ஒரே அளவில் வெட்டிக்கோங்க. அதை ஃபிட் பண்ணும்போது கரெக்டாக இந்த இடத்துலையே மடித்து இந்த இடத்துலையே வர்ற மாதிரி போட்டு செல்லுட்டே போட்டிடுங்க. அதுக்கப்புறமா 9 அடியில் எடுத்து 2 ஒயர் ஹேண்டில் தான் போட்டுக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்குது. இதே மாதிரி நீங்களும் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். இந்த பூஜை குடைக்கு இந்த ஹேண்டிலில் இந்த ஒயர் செட் பண்ணது தெரியுதுங்களா பாருங்கள். இதே மாதிரி நம்ம இங்கே கட்டணும் இல்லைங்களா, இங்கே கட்டியிருக்கிறோம்ல, அதை நான் பாருங்கள் இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு நான் கட்டியிருப்பேன். சுத்தமாக தெரியாது பாருங்கள். மேலே போடாமல், மேல் பாகத்தில் போடாமல் நான் உள் பாகத்தில் போட்டு கட்டியிருப்பேன் பாருங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கட்டுங்க. ஏன்னா இந்த வீடியோ போடணும், இந்த பூஜை கூடைக்கான வீடியோ போடுறேன் மெஷர்மெண்ட் சொல்லி, அப்போ உங்களுக்கு புரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெகுலராக பாருங்கள். Thank you.